கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள் ஏழாவது பயணம். இப்படி தன்னோட ஆறாவது பயணத்தின் கதைய கூலிக்கார சிந்துபாத்துக்கும் அவனோட நண்பர்கள் கிட்டையும் மாலுமி சொல்லி முடிச்சாரு. அதுக்கு அடுத்த நாள் இவங்க எல்லாம் தன்னோட வீட்டுக்கு திரும்ப வந்ததும் அவரோட ஏழாவது பயணத்தின் கதைய சொன்னாரு. நண்பர்களே, இப்படி என்னோட ஆறாவது பயணத்துக்கு அப்புறமா சரி, இதுக்கு மேல நம்ம பிரயாணம் செஞ்சு பொருள் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல, இவ்வளவு ஆபத்துகள் ஏற்பட்டதே போதும் அப்படின்னு என்னோட நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் சொல்றத கேட்டு அதுதான் சிறந்த முடிவு அப்படின்னு நினைச்சு நானும் வீட்டோட நிம்மதியா காலம் கழிச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னோட இந்த முடிவை மாத்தும்படியான சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. ஒரு நாள் கலிஃபாவோட தூதன் ஒருத்தன் என்னோட வீட்டுக்கு வந்து என்ன அரண்மனைக்கு வரும்படி கூப்பிட்டான். நானும் எதுக்காக கூப்பிடுற அப்படின்னு கேட்கவும் கலிஃபா தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னான். ஆஹா, கலிஃபா கூப்பிடுறாருன்னா அவரோட அழைப்பை தட்ட முடியுமா? அதனால உடனே அந்த தூதன் கூட அரண்மனைக்கு போய் சேர்ந்தேன். அரண்மனைக்கு போனதும் என்னை பார்த்த கலிஃபாவோ, சிந்துபாத், நீனு எனக்கு ஒரு உதவி செய்யணும். உன்னை கூப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த உதவிய வேற யாராவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். யாரும் செய்ய முடியும்னு எனக்கு தோணல. அதனால உன்னை தான் நான் நாட வேண்டியிருக்கு. அதாவது இந்திய மன்னர் எனக்கு கடிதமும் பரிசும் அனுப்பினார் தானே, அதுக்கு பதில் தர வேண்டியது என்னோட கடமை. அதனால அவர்கிட்ட நீ என்னோட சார்பாக இப்ப போகணும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி அவர் சொல்லி முடிச்சதும் அவர்கிட்ட நான் எடுத்து வச்சிருந்த முடிவை பத்தி சொன்னேன். அவரோ என்னோட முடிவை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இருந்தாலும், சிந்துபாத், நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா உன்னை விட்டா எனக்கு வேற ஆளே இல்லையே. நம்ம இந்திய மன்னருக்கு திரும்ப மரியாதை செய்யலைன்னா அது நம்ம ராஜ்யத்துக்கே அவமானம். அதனால ஆண்டவன் அருளோட இந்த ஒரே ஒரு தடவை நீ போய் தான் ஆகணும். உன்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படி மன்னரே என்னோட உதவியை கேட்டு வருத்தப்படுறதாக சொன்னதுக்கு அப்புறம் நான் என்னதான் பண்ண முடியும்? அதனால மன்னர்கிட்ட, மன்னா, நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, ஆண்டவனோட விருப்பம் போலத்தான் எல்லா காரியங்களும் நடைபெறும். அதனால நீங்க ஒன்னும் வருத்தப்பட வேண்டாம், நானு இந்த பயணத்தை மேற்கொள்றேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன்.
என்னோட இந்த முடிவை கேட்ட கலீஃபாவோ ரொம்ப சந்தோஷப்பட்டு பிரயாணத்துக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் உடனடியா செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. நானும் மற்ற வர்த்தகர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட நாள்ல கப்பல்ல கிளம்ப ஆரம்பிச்சேன். இந்த கப்பலோ பல நாள் பிரயாணம் செஞ்சதுக்கு அப்புறமா சாரந்தீப் அப்படிங்கிற தீவை அடைஞ்சிச்சு. இந்த தீவை தான் சிந்துபாத் இந்தியா அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த தீவு ஒருவேளை இலங்கையா கூட இருக்கும் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அப்படி இந்த சாரந்தீப்ப சிந்துபாத்தும் அவரோட சக வணிகர்களும் போய் அடைஞ்சாங்க. இப்படி எங்க கப்பல் பல நாள் பிரயாணத்துக்கு அப்புறமா சாரந்தீப் அப்படிங்கிற தீவை போய் அடைஞ்சிச்சு. அங்க கரை இறங்கினதும் மன்னர்கிட்ட நேரடியாக போனேன். கலீஃபா கொடுத்த பதில் கடிதமும் பரிசு பொருட்களும் என் கையில தான் இருந்துச்சு. அந்த மன்னரோ நான் வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் உடனே என்னை உள்ள அனுமதிக்கும்படி உத்தரவிட்டாரு. நான் போனதும் அவருக்கு வணக்கம் சொல்லி மன்னர் கலீஃபா அனுப்பியிருந்த கடிதத்தையும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களையும் கொடுத்தேன். அந்த பொருட்களை எல்லாம் பார்த்த மன்னரோ ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த கடிதத்தை பிரிச்சு பார்த்தாரு. அதை படிச்ச அவரோட கண்கள் ஆனந்த கண்ணீர் வடிச்சிச்சு. அவர் என்ன ஆற தழுவி, சிந்துபாத், இந்த உதவி செஞ்ச ஒன்ன நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட விருப்பப்படி சில நாட்கள் வரைக்கும் அவரோட அரண்மனையிலேயே தங்கியிருந்தேன். அப்புறம் எனக்கு திரும்பவும் ஊருக்கு போகணும் போல இருந்துச்சு. ஆனா அந்த மன்னரோ என்னை அவ்வளோ சீக்கிரத்துல அனுப்பி வைக்க இஷ்டப்படல. அதனால நான் அவர்கிட்ட கெஞ்சி கேட்டேன், மன்னா, எனக்கு இந்த பிரயாணத்தால ரொம்ப அலுப்பு தட்டிடுச்சு. முன்னாடி போல வர்த்தகம் வாணிபம் செய்யறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை மன்னா. அதனால எனக்கு திரும்பவும் எங்க நாட்டுக்கும் எங்க ஊருக்கும் போகணும் போல இருக்கு மன்னா அப்படின்னு ரொம்ப கெஞ்சினேன். நான் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த மன்னரோ, சரி சிந்துபாத், நீ போகலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஏராளமான பொருட்களை சன்மானமாக கொடுத்தாரு. அதே போல கலீஃபாவுக்கும் நிறைய பரிசுகள் கொடுத்தாரு. இதுக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட தினத்துல நான் சக வர்த்தகர்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு என்னோட பிரயாணத்தை துவங்கினேன். நாங்க பல தீவுகளை கடந்து வரும் வழியில ஒரு நாள் திடீர்னு பல படகுகள் கடல்ல தென்பட்டுச்சு.
அந்த படகுகள் எல்லாம் எங்க கப்பலை வளைச்சிடுச்சு. நாங்க பயந்து போய் பார்க்க அந்த படகுகள்ல இருந்தவங்களை பார்த்து ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சோம். அவங்க கையில கத்தியும் அருவாளும் இருந்துச்சு. முதுகுலையோ மனுஷங்களையும் மிருகங்களையும் வேட்டையாடுற அம்பும் கட்டி இருந்தாங்க. நாங்கெல்லாம் அந்த சின்ன சின்ன படகுகள்ல இருந்தவங்களை தாக்குறதுக்கு முன்னாடியே அவங்க எங்க கப்பல் மேல பாஞ்சு எங்களை தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சண்டையிலையோ எங்க தரப்புல ஏராளமானவர்களுக்கு பயங்கரமான அடிபட்டுடுச்சு. நானும் ஒரு சிலர் மட்டும்தான் சின்ன காயங்களோட கீழே விழுந்து கடந்தோம். இப்படி அந்த சின்ன படகுகள்ல வந்திருந்தவங்க எல்லாம் எங்களோட கப்பலை அவங்களோட வசமாக்கிக்கிட்டு எங்களை எல்லாம் ஒரு பட்டணத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த பட்டணத்துக்கு போனதும் அங்க இருந்த சந்தையில எங்களை எல்லாம் வித்துட்டு அவங்கெல்லாம் திரும்பவும் போயிட்டாங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் மிருகங்களை போல மனுஷங்களை கூட சந்தையில வித்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சொல்றது பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, சரியா? அதுபடி அந்த பட்டணத்துக்கு போனதும் அங்க அடிமைகளை விற்கிற சந்தையில எங்களை வித்துட்டு அவங்கெல்லாம் போயிட்டாங்க. என்னையோ ஒரு பணக்காரன் வேலை பேசி வாங்கிக்கிட்டான். இவனோ என்னோட அதிர்ஷ்டவசமாக நல்லவனாக இருந்தான். அதனால என்ன அவன் அடிமை போலவே நடத்தல. எனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் போட்டுக்க துணியும் கொடுத்து அன்பாகவே நடத்தினான். ஒரு நாள் அவன் என்கிட்ட, உன்னோட பேரு, ஊரு, தொழில் இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டான். நானும் அவன்கிட்ட எனக்கு பிரயாணம், வியாபாரம் இது ரெண்டத்தையும் தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் அவனோ, ஓஹோ, உனக்கு வில் வித்தை தெரியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு நானோ தெரியும்னு சொன்னேன். அதனால அவன் வில்லும் அம்புகளும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்து ஒரு யானை மேல ஏற சொன்னான். அந்த யானை என்ன ஒரு காட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. அங்கேயோ ரொம்ப பெருசும் உயரமானதுமான ஒரு மரத்துல என்னை ஏறி அந்த ஆள் உக்கார வச்சான். அப்புறம் வில்லையும் அம்பையும் கொடுத்து, சிந்துபாத், இந்த காட்டுக்கு நிறைய யானை கூட்டங்கள் எல்லாம் வரும். அப்படி வர யானைகள்ல நீனு ஒரு யானையை தாக்கி வீழ்த்தணும். யானை விழுந்ததும் என்கிட்ட வந்து தகவலை கொடு, சரியா அப்படின்னு சொன்னான்.
வாயில்லா ஜீவனுக்கு யாராவது தீங்கு விளைவிப்பாங்களா? ஆடு, நாய்க்குட்டி, பூனை அப்படின்னு எதுவா இருந்தாலும் அது மேல சின்ன கல்லை கூட தூக்கி வீசக்கூடாதுதான். ஆனா என்னை வாங்கின இந்த எஜமானாகிய அவனோட சொல்ல நான் மதிச்சுதானே ஆகணும். அதனால அவன் சொன்னபடியே அந்த மரத்து மேல உக்காந்துருந்தேன். ஆனா எனக்கு உள்ளூர ஒரே நடுக்கமாகத்தான் இருந்துச்சு. அதுவும் அன்னைக்கு ராத்திரி ஆனதும் நான் அப்படியே பயத்துல நடுநடுங்கி போயிட்டேன். ஆனா இந்த சமயத்துல யானைகள் கூட்டம் இந்த காட்டுக்குள்ள வர சத்தம் கேட்டுச்சு. என்னோட உயிரை கையில புடிச்சுக்கிட்டு அதை நோக்கி வேகமா இழுத்து ஒரு அம்பு விட்டேன். என்னோட அதிர்ஷ்டவசமாக ஒரு அம்பு யானை ஒண்ணு மேல பட்டுச்சு. பட்டது மட்டும் இல்லாம அந்த யானைய கீழேயே வீழ்த்திடுச்சு. இந்த யானை அப்படி விழுந்ததும் நான் ஒன்னும் மரத்திலேருந்து உடனே இறங்கிடல. மற்ற யானைகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போற வரைக்கும் பொறுமையா காத்திருந்தேன். அதுக்கப்புறமா தான் ஓஹோ, இதுக்கு மேல நமக்கு ஆபத்து இருக்காது அப்படிங்கிறத நல்லா உணர்ந்துகிட்டு அப்புறமா மெதுவா கீழே இறங்கினேன். கீழே இறங்குனதுக்கு அப்புறம் என்னோட எஜமான் கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னேன். இதை கேட்ட அவரோ ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு உபசாரமும் மரியாதையும் செஞ்சாரு. அப்புறம் அந்த யானைய அப்புறப்படுத்திட்டு வர சொன்னாரு. இதே மாதிரி பல நாட்கள் வரைக்கும் நடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யானை விழ என் எஜமானுக்கு என் மேல இருந்த அன்பும் வளர்ந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த காட்டுக்குள்ள திடீர்னு ஒரு பெரிய யானை கூட்டம் வந்துச்சு. அதுங்க வந்த விதத்திலிருந்தே அதுங்க கடும் கோபத்துல வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. காட்டுக்குள்ள வந்த உடனே இந்த யானைகள் எல்லாம் சுத்தி முத்தி பார்த்துட்டு நான் இருந்த மரத்துக்கு பக்கத்துல வந்துச்சுங்க. அப்படி வந்ததும் என் மரத்தை நாலாபுறமா அதுங்க சுத்தி வளைச்சிடுச்சுங்க. எனக்கு பயத்தால உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இருந்தாலும் எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு மயக்கம் போடாம படுத்திருந்தேன். இந்த யானை கூட்டத்துல ஒரு பெரிய யானை ஒண்ணு இருந்துச்சு. அதுவோ தன் துதிக்கையால மரத்தை அப்படியே வளைச்சிச்சு. மறுகணம் அது தன்னோட முழு பலத்தையும் கொண்டு அந்த மரத்தை அப்படியே இழுத்துச்சு. அது இழுத்த இழுப்புல அந்த மரம் அப்படியே அசைஞ்சிச்சு.
என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த நானும் எனக்கு பக்கத்துல இருந்த கிளைகளை எல்லாம் கெட்டியமா பிடிச்சுக்கிட்டேன். ஆனா என்ன பிடிச்சு என்ன பயன்? நானு கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள அந்த மரம் அப்படியே அசைய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு அடுத்த நிமிஷம் அந்த மரம் தரையிலேயே சாஞ்சிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நானு அப்படியே மயக்கம் போட்டுட்டேன். இப்படி இந்த மரமும் நானும் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அந்த பெரிய யானை என் பக்கத்துல வந்து நின்னுச்சு. அதோட துதிக்கை என் உடம்ப அப்படியே சுத்துறத நான் உணர்ந்தேன். அவ்வளவுதான், அடுத்தபடியா நான் மிதியுண்டு நசுங்க வேண்டியதுதான் அப்படின்னு நான் நினைச்சம்போது இந்த யானை என்னை அப்படியே தூக்கிக்கிட்டு நடக்கிறது தெரிஞ்சிச்சு. இந்த பெரிய யானைய சுத்தி மத்த யானைகள் எல்லாம் வந்துச்சு. நானும் இந்த யானைகளும் ரொம்ப தூரம் வந்ததுக்கு அப்புறம் வேற ஒரு காட்டுக்குள்ள நுழைஞ்சோம். இங்க நிறைய யானைகளோட எலும்புகள் எல்லாம் கிடந்துச்சு. யானைகளுக்கு மயானம் இதுதான் போல இருக்கு அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. இனிமே என்ன நடக்குமோ அப்படின்னு நான் ரொம்ப பக்கு பக்குன்னு இருந்தேன். இந்த சமயத்துல அந்த பெரிய யானை என்ன தரையில தொப்புன்னு போட்டுட்டு அப்படியே திரும்பிச்சு. அப்படி இந்த பெரிய யானை திரும்பினதும் அது கூடவே வந்த மத்த யானைகள் எல்லாம் கூட என்ன ஒண்ணுமே செய்யல. அந்த யானைகள் எல்லாமும் கூட அப்படியே மௌனமா திரும்பி போயிடுச்சுங்க. இந்த யானைகள் எல்லாம் ஏன் இப்படி செஞ்சிச்சு அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப நேரம் வரைக்கும் நான் அங்கேயே தான் இருந்தேன். அப்புறமா அந்த இடத்துல நான் இருக்கிறது ஆபத்து அப்படின்னு உணர்ந்து எழுந்து நான் வந்த வழியிலேயே நடக்க ஆரம்பிச்சேன். நான் வர வர என்னோட நடை ஓட்டமாக மாறுச்சு. அப்புறம் ஒரு வழியா நான் ஊருக்குள்ளேயும் வந்துட்டேன். அப்பாடா, இப்போ எனக்கு முன்னாடி போல பயம் இல்லை. அதனால என்னோட எஜமான் வீட்டை நோக்கி பொறுமையா நடக்க ஆரம்பிச்சேன். நான் இப்படி வரதை பார்த்த என்னோட எஜமானரோ எனக்கு எழுத்தாப்புல வந்து என்ன வரவேற்றாரு. அப்புறம் நான் போட்டிருந்த துணிகளை பார்த்த அவரோ, சிந்துபாத், என்ன நடந்துச்சு? நீ திரும்பி வராததை பார்த்து நாங்கெல்லாம் ரொம்ப பயந்துட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் நீ இருந்த மரத்துக்கு போயிருந்தேன். அந்த மரமோ கீழே விழுந்திருக்கிறத பார்த்து, ஆஹா, இந்த யானைகள் எல்லாம் சிந்துபாத்தை கொன்னுடுச்சோ அப்படின்னு நினைச்சேன். நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னு கேட்டாரு. அவர்கிட்ட நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னேன். அப்புறம் இந்த யானைகள் இறக்கும் காட்டை பார்த்ததாக நான் சொன்னதும் அதை கேட்ட அவரோ அப்படியே திடுக்கிட்டாரு.
அப்படியா சிந்துபாத், உன்னோட அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம். அந்த காட்டுக்கு உனக்கு பாதை தெரியுமா? உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. எதுக்காக கேக்குறீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரோ உடனே ஒரு யானையை கொண்டு வர சொல்லி அதுல ஏறிக்கிட்டாரு. என்னையும் அதுல ஏறிக்க சொல்லி அந்த காட்டுக்கு அப்பவே போகணும் அப்படின்னு சொன்னாரு. சரிதான் அப்படின்னு அவரோட இஷ்டப்படி நாங்க உக்காந்துருந்த யானையை செலுத்திக்கிட்டு அந்த காட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தோம். இப்படி ரொம்ப நேரம் நாங்க இந்த யானை மேல வந்ததுக்கு அப்புறம் அந்த யானை காடை வந்து அடைஞ்சோம். அந்த யானை காடு வந்ததும் அங்க நிறைஞ்சு கிடந்த அந்த தந்தங்களை எல்லாம் பார்த்து என்னோட எஜமான் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. தன் கூடவே கொண்டு வந்திருந்த ஒரு சாக்கு பையில அதையெல்லாம் அப்படியே வாரி கட்டினாரு. நானும் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னும் இதெல்லாம் ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்படியாக நாங்க நிறைய தந்தங்களை எடுத்து எங்களோட கோணி பையில போட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்த வழியிலேயே திரும்பி வந்துட்டோம். இந்த பிரயாணத்துக்கு அப்புறம் என்ன அடிமையாக அவர் பார்க்கவே இல்லை. தன்னோட வீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு விருந்தாளியாகவே என்ன அவர் நடத்த ஆரம்பிச்சாரு. நானும் அவரோட அன்பை கண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இருந்தாலும் என்னோட சொந்த ஊரான பாக்தாத்துக்கு போகணுமே அப்படிங்கிற கவலைய என்னால மறக்கவே முடியல. ஒரு நாள் என்னோட எஜமான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு வேலையா பார்த்து என்னோட கவலைய அவர்கிட்ட சொன்னேன். அதை கேட்ட அவரோ, உண்மைதான் சிந்துபாத், நானு என்னதான் அன்போட நடத்தினாலும் அவங்க அவங்களுக்கு அவங்களோட வீட்டுல இருக்கிறது போல வேற எங்கேயுமே இருக்க முடியாது. இந்த கவலைய என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனால நீனு உன்னோட சொந்த ஊருக்கே போகலாம். ஆனா இப்ப உங்களால போக முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க ஒரு விழா நடக்கும். அந்த விழாவுக்கு உலகத்துல இருக்கிற நிறைய வியாபாரிகள் எல்லாம் வருவாங்க. அப்போ கப்பல்களும் நிறைய வரும். இந்த கப்பல்கள்ல உங்களோட தேசத்து கப்பலும் வரலாம். அதனால அந்த கப்பல்ல நீங்க ஏறி போகலாம். அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல நீங்களும் நானும் சேகரிச்சு வச்சிருக்க இந்த தந்தத்தையும் விற்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இந்த விழா எப்ப நடக்க போகுது அப்படின்னு என் எஜமான் கிட்ட கேட்டேன். ரொம்ப சீக்கிரத்துல நடக்கும் சிந்துபாத் அப்படின்னு அவர் பதில் சொன்னாரு.
நானும் அந்த விழா எப்ப வருமோன்னு ஆவலோட காத்திருந்தேன். அந்த விழா வர்றதுக்கோ ரொம்ப காலம் ஒன்னும் ஆகல. ஒரு குறிப்பிட்ட தினத்துல கடல்ல ஏராளமான கப்பல்கள் காணப்பட்டுச்சு. கடற்கரையில அந்நிய தேச வியாபாரிகள் ஏராளமாக பண்டமாற்று வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என் எஜமானும் கூட நான் திரட்டி கொடுத்த ஏராளமான தந்தங்களை எல்லாம் அங்க வித்து அதுக்கு பதிலாக எண்ணற்ற பொருட்களை வாங்கினாங்க. தான் வாங்கின பண்டங்கள்ல எனக்கும் கூட ஒரு பங்கு கொடுத்தாரு. அவரோட அன்பை கண்டு ஆனந்த கண்ணீர் வடிச்ச நானும் அல்லா கிட்ட இவர் நீடூடி வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அவரும் என்னோட நன்றி அறிதலை உணர்ந்து, சிந்துபாத், களங்கமில்லாத உன்னோட உள்ளத்தை பார்த்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடையிறேன். இங்க எத்தனைதான் சுகம் இருந்தாலும் உன்னோட சொந்த ஊருக்கு போக நீ விரும்புறதும் அதுக்காக ஏங்குறதும் இயற்கைதான். நீ எதிர்பார்த்திருந்த அந்த நாள் வந்துடுச்சு. நாளைக்கு இங்க வந்திருக்கிற வியாபாரிகள் எல்லாம் அவங்க அவங்களோட ஊருக்கு போவாங்க. பாக்தாத் நகரத்துக்கு போற கப்பல்ல உன்னை நான் ஏத்தி வழி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு என்னோட எஜமான் சொன்னாரு. தான் சொன்னபடியே அவர் எனக்காக ஒரு கப்பலையும் ஏற்பாடு பண்ணாரு. அப்படி இந்த கப்பல் புறப்படும் போது என் எஜமானும் அவரோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக என்னை வழி அனுப்பி வச்சாங்க. அல்லாவோட கிருபையால இந்த பயணத்தின் போது எனக்கு எந்தவித இடையூறும் ஏற்படல. பல தீவுகள்ல நாங்க இறங்கி நிறைய வியாபாரம் பண்ணோம். என் வசம் ஏராளமான தந்தங்கள் இருந்துச்சு. இதுல ஒரு பகுதி என்னோட எஜமானர் எனக்காக அன்பளிப்பாக கொடுத்தது. மீதி இருக்கிறது நானாக திரட்டினது. இந்த தந்தங்களுக்கெல்லாம் வழி நெடுக ஏராளமான கிராக்கி இருக்கவே நானும் கூட ஏராளமான லாபத்தோட பாக்தாத்துக்கு வந்தேன். நான் வர தகவல் முன்கூட்டியே என் உற்றாருக்கும் உறவினர்களுக்கும் தெரியவே அவங்கெல்லாம் என்னை பார்க்க துறைமுகத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வணக்கம் தெரிவிச்ச நானும் முதல்ல கலீஃபாவை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி நேர அரண்மனைக்கு போனேன். அங்க போய் கலீஃபாவுக்கு நான் வந்திருக்கிற தகவல் சொன்னதும் அவர் உடனே என்னை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்தாரு. அரச பிரதானிகள் எல்லாம் என்னை உடனே உள்ள கூட்டிட்டு போனாங்க. அங்க போன என்னை பார்த்த கலீஃபாவோ ரொம்ப சந்தோஷத்தோட, சிந்துபாத், நீ உயிரோட திரும்பினதை பார்க்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வழியில உனக்கு ஏதோ பெரிய துன்பம் நேர்ந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது உண்மைதானா அப்படின்னு கேட்டாரு.
உடனே நான் மன்னரை பார்த்து, பேரரசே, நீங்க நினைச்சது உண்மைதான். வழியில எனக்கு நேர்ந்த துன்பங்களோ மிக மிக ஏராளம். அதையெல்லாம் விவரிச்சு உங்க மனச துன்பத்துக்கு உள்ளாக்க நான் விரும்பல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு மன்னரோ, சிந்துபாத், நீ நினைக்கிறது தவறு. உன்னோட வரலாற நீ சொல்லிதான் ஆகணும். அதை கேட்டு நான் ஆனந்தம்தான் அடைவேன். என்னால உன்னை போல பல நாடுகளை சுத்தி வர முடியாது தானே. நீ சொல்ற விவரங்கள் தான் எனக்கு விஷயம். அதனால உனக்கு வழியில நேர்ந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்டாரு. கலிஃபாவோட இந்த வேண்டுகோளுக்கு இணங்கி எனக்கு ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் ஆதியோட அந்தமாக விவரிச்சேன். நான் சொல்றதையெல்லாம் ரொம்ப பொறுமையோட கேட்டாரு. நானோ பெரிய ஆபத்துக்குள்ளான இடங்களை பத்தி விவரிக்கும் போதெல்லாம் அவர் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சாரு. இப்படி நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்டு கடைசியில என்னை பார்த்து, சிந்துபாத், உன்னுடைய இந்த அனுபவங்கள் எல்லாம் எந்த காலத்திலையும் யாராலையும் மறக்க முடியாதவை. இந்த ருசி மிக்க அனுபவங்களை நான் காதுல கேட்டதோட நிறுத்திக்க போறது கிடையாது. இதையெல்லாம் சரித்திரத்துல எழுதணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதனால என் அரண்மனையை சேர்ந்த சரித்திர ஆசிரியர்கள் உன் கதைகளை சிந்துபாத் பயணங்கள் அப்படின்னு எழுதுவாங்க அப்படின்னு மன்னர் என்கிட்ட சொன்னாரு. இப்படி கலிஃபாவோட அன்பையும் ஆதரவையும் என்னால வர்ணிக்கவே முடியாது. அவரும் அது குறையாதபடி பார்த்துக்கிட்டாரு. இதுதான் என்னோட கடைசி பயணத்தின் கதை. இதுக்கு அப்புறமா எனக்கு வயது மூப்பு வந்துட்டதால நான் பயணங்கள் கிளம்புறதையே நிறுத்திட்டேன். ஆனா என்னோட பயண நினைவுகள் அடிக்கடி எனக்கு வந்துடும். அந்த சமயங்கள்ல எல்லாம் அதை நான் யார்கிட்டயாவது சொல்லணும் போல இருக்கும். அதனாலதான் என்னுடைய இந்த 7 பயணங்களின் கதைய உங்களுக்கு தினமும் சொல்லிக்கிட்டு வந்தேன். நண்பர்களே, நீங்க என்னோட வரலாற இத்தனை நாள் கேட்டீங்க தானே? இனிமேல் நீங்க என் கூடயே இருக்கலாம் அப்படின்னு மாலுமி சிந்துபாத் சொல்ல, கூலிக்கார சிந்துபாத்தும் அவனோட நண்பர்களும் ரொம்ப சந்தோஷத்தோட சரின்னு சொன்னாங்க. அவ்வளோதான்.